ஹலோ, கீதா கிச்சன் வணக்கம். இப்போ வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். தண்ணி கொதிக்குது. நெல்லிக்காவை போடுறேன் நான். ஒரே ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு நெல்லிக்காவை போடுறேன். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். நெல்லிக்காய் பாருங்கள், வேக வச்சு ஆற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்து வச்சுக்கிறேன். ஒரு 4 காஞ்ச மிளகா வறுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. அதிலே வந்து காரத்தூளை கொட்டுறேன். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. எல்லாம் காரத்தூள் போட்டு கொதிக்குது. இப்போ வந்து நெல்லிக்காவை கொட்டுறேன். நெல்லிக்காய் கொட்டி நல்லா நம்ம இது பண்ணணும். நெல்லிக்காய் கொட்டி கிண்டிட்டேன். இப்போ வந்து உப்பு போடுறேன். ஊறுகாய்க்கு தேவையான உப்பு போடுறேன். உப்பு போட்டேன். இப்போ வந்து பெருங்காயத்தூள், அந்த வெந்தயம் கடுகுலாம் வறுத்து வச்சோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 4 காஞ்ச மிளகா கொஞ்சம் வித விதையாக இருந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அதையும் இப்போ போடுறேன். நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் இன்னும் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 150 எண்ணெய்க்கு ஊற்றினேன். இன்னும் உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்தேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அரிநெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இங்கே பாருங்கள், எண்ணெய் கரண்டியில் தெரியுதா? அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அரிநெல்லிக்காய் ஊறுகாய் சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. கீது சேனலை பாருங்கள். நன்றி, thank you, thanks.